ஹாய் என் அன்பான சொந்தங்களா, விஷ் ஹாப்பி தீபாவளி நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். பட்டாசு விடும்போது பார்த்துக்கோங்க, கவனமாக இருங்க, பி கேர்ஃபுல்லாக இருங்க. நாங்கள் போகிறா தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நாங்கள் சாமி கும்பிட்டோம், பட்டாசு விட்டோம். பி கேர்ஃபுல்லாக எப்பயுமே சரி, கவனமாக இருங்க, ஓகேவா? பட்டாசு விடும்போது குழந்தைங்கள கூடயே வச்சுக்கோங்க. எப்பயுமே சரி, கவனமாக இருங்க. ஏன்டா குழந்தைங்க பெரியவங்க கூட இருக்காமல் பட்டாசு விடக்கூடாது, சரியா? பி கேர்ஃபுல்லாக பட்டாசு விடணும், சரிங்களா? நான் தான் உங்கள் தமிழ் செல்வி அம்மா, ஓகேவா? பி கேர்ஃபுல்லாக இருங்க, ஓகேவா? சொல்லிட்டேன் திருப்பி திருப்பி. விஷ் ஹாப்பி தீபாவளி நல்வாழ்த்துக்கள். Thank you so much. நன்றி, வணக்கம். ஸோ நான் என்ன சொல்கிறேன்டா உங்களுக்கு நல்லாவே தெரியும். பி கேர்ஃபுல்லாக இருங்க, ஓகேவா? அம்மா சொல்கிறத கேட்டுக்கோங்க. பட்டாசு விடும் போது பெரியவங்க தயவு செஞ்சு கூட இருங்க.